வணக்கம். Anthiyur block J K K M C A S. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அத்தானியில் இருக்க லோகேஸ்வரன் ஐயா தோட்டத்தில் வந்து அவர் வந்து ஜீவாமிர்த ஃபில்டர் அதில் வந்து செமி ஆட்டோட மெக்கானிசம் வந்து பயன்படுத்துகிறாரு. இது பயன்படுத்துகிற மூலம் என்ன வந்து ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு விவசாயத்துக்கு தேவையான உரம் வந்து உற்பத்தி வந்து பண்ணிக்கிறாரு. அவர்கிட்ட பதினாலு நாட்டு மாடு வந்து இருக்குது. இப்போ காலையில் வந்து என்ன பண்ணுவாருன்னா, ஒரு ஆறு டு ஆறரை வந்து அப்போ மாடெல்லாம் வெளியில் கட்டிட்டு அந்த ஷெட்டை வந்து வந்து சுத்தப்படுத்திடுவார். அந்த வாஷ் பண்ணுறதெல்லாம் எங்கே போய் பார்த்தோம்னா, ஒரு தொட்டியில் போய் சேகரிக்கும். அந்த சாணம் சாணமெல்லாம் போய் அங்கே சேகரிச்சிடும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, அந்த மாட்டோட யூரின் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு ஒரு குட்டி வந்து டன்னல் மாதிரி இருக்கும் நடுவாப்பில். அதில் சேகரித்து அந்த தண்ணி வந்து அப்படியே வந்து அந்த யூரின், அதாவது அந்த யூரின் வந்து அப்படியே வந்து இன்னொரு தொட்டியில் வந்து போய் சேகரிச்சிடும். இப்போ அந்த யூரின் வந்து பழசாக பழசாக தான் அதோடய பயன் வந்து அதிகமாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, அந்த மாட்டு மாட்டோட சாணம் அதெல்லாம் சேகரித்த தொட்டியில் வந்து இப்போ அந்த மாட்டு சாணம்லாம் கெட்டியாக வந்து இருக்கும். ஸோ அது வந்து அது வந்து ஃபில்டராக வந்து அது திரவ நிலையமாக மாறுறதுக்காக கொஞ்ச நாள் கம்போஸ்ட் அது வந்து கொஞ்சம் அது வந்து பிரியறதுக்கு வந்து விடுவாங்க. இப்போ அந்த முதல் தொ அந்த ரெண்டா இப்போ இந்த சாணம் வந்து சேகரித்த இது வந்து திரவ நிலையில் மாறினோடனே அந்த தொட்டிக்கடியில் வந்து ஃபில்ட்ரு வந்து இருக்கும். அந்த ஃபில்டர்லேருந்து அது வந்து ஃபில்டர் வந்து ஆகி அடுத்த தொட்டிக்கு வந்து மாறும். இப்போ ஒவ்வொரு இந்த தொட்டிக்கு அடியில் வந்து ஃபில்ட்ரு வந்து வச்சுருப்பாங்க. நெக்ஸ்ட்டு தொட்டியில் வந்து மாறலாம். அந்த தொட்டியில் வந்து ஃபில்ட்ராகி இன்னொரு தொட்டிக்கு வந்து கடைசியாக வந்து போய் சேகரிச்சிரும் அதில். இப்போ கடைசியாக வந்து அதிலிருந்து வந்து அவங்களுக்கு தேவையான அந்த ஜீவாமிர்த லிக்விடை வந்து அவங்க வந்து கடைசியாக ட்ரிப்போடு இணைச்சி அவங்க வந்து அவரோட ஃபீல்டு மொத்தத்துக்கும் வந்து பா பாய்ச்சி யூஸ் பண்ணிக்கிறாரு. இப்போ இதில் வந்து இவர் பேக் வாஷ்ன்னு வந்து ஒன்று யூஸ் பண்ணுறாரு. பேக் வாஷ்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த கம்போஸ்ட்க்கு விடுறப்ப வந்து என்ன வந்து ஆகும்னு பார்த்தோம்னா, அதில் இருக்கிற டஸ்ட்டு, அந்த உள்ளே இருக்க குச்சி அந்த மாதிரி இருக்கிறது இல்லாமல் ஃபில்ட்ரு மேலே வந்து போய் வந்து படியும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தோம்னா, அந்த ஃபில்ட்ரு வந்து கரெக்டாக ஆகாது. ஸோ அதுங்காட்டிக்கு அவர் வந்து பேக் வாஷ் வந்து பண்ணுறாரு. அது என்னென்னு பார்த்தோம்னா, அவர் ஒரு வால்வ் வந்து இருக்கும். அது வந்து அவர் ஆன் பண்ணாருன்னா அந்த தண்ணி வந்து கீழேருந்து வந்து மேலே வந்து வரும். அப்போ வந்து என்னென்னு பார்த்தோன்னா, செட்டிலான பார்ட்டிகல்ஸ் எல்லாமே வந்து மேலே வந்துடும். அப்போ சீக்கிரமாக வந்து அந்த லிக்விட் வந்து ஃபில்டர் ஆகி இன்னொ இன்னொரு தொட்டிலேருந்து இன்னொரு தொட்டிக்கு வந்து போயிடும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, இவர் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு ஆறு மாதம் ஒரு கேப்பில் வந்து என்ன பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுவாங்க. அது வந்து எப்படின்னு பார்த்தா மோட்டார் தண்ணியை வச்சு க்ளீன் பண்ணிப்பாங்க. அதுக்கும் தனியாக வந்து ஒரு லைன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து எப்போ வந்து பாய்ச்சுவாங்கன்னு பார்த்தோம்னா, இப்போது பயிர்களுக்கெல்லாம் தண்ணீர் வந்து பாய்ச்சிட்டு சில மணி நேரம் கழிச்சிட்டு இந்த ஜீவாமிர்த ஃபில்டரை வந்து இந்த ட்ரிப்பு மூலமாக கொடுத்துருவாங்க. அது வந்து ஒரு டெ அதுவும் சில நிமிடங் கொஞ்ச நேரத்துக்கு வந்து அதை வந்து விட்டுருவாங்க.
நன்றி.